அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTv வரவேற்கின்றேன். vitamin B complex அப்படிங்கிற சத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த பதிவோட நோக்கம். ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிறைய நேரங்களில் நமக்கு நார்மலாக உடல் வலி வர்றது, கை கால் சோர்வாக இருக்கிறது, மயக்கமாக இருக்கிறது, வாய் புண் வர்றது, மியூக்கஸ் மெம்பரேனில் மற்ற இடங்களில் ஏற்படக்கூடிய புண், கம்ஸில் வர்ற புண், இந்த மாதிரி நிறைய நரம்பு சத்து கம்மியாக போகிறது, கை கால் மரத்து போகிறது, குரக்கிளி பிடிக்குது அப்படின்னு சொல்லுவோம். இது இதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது எதுனா பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள். எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்த உணவுகள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை உணவில் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டு வந்தாலே நீங்கள் அதுக்கான அதை ஒரு பெரிய நோயாக கன்சிடர் பண்ணி நிறைய ஹெல்த் செக்கப்லாம் பண்ணணும், நிறைய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. எனவே இந்த பதிவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்த உணவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி, எப்பப்பெல்லாம் நம்ம சாப்பிட்லாம், எவ்வளோ சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம உடலில் தசை மற்றும் நரம்பு மண்டலம் இந்த இரண்டினுடைய ஆக்கம் மற்றும் செயல்பாடு இவ்விரண்டிற்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதாவது அந்த தசை மற்றும் நரம்பு உருவாகிறது, அது செயல்படுறது, ரெண்டுலேயும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது பி காம்ப்ளெக்ஸ். அதே மாதிரி நம்ம இனப்பெருக்க செயல்பாடுகளில் பி காம்ப்ளெக்ஸ் முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு கரு வளருது அப்படின்னா அந்த கரு எந்த விதமான பிறவி குறைபாடின்றி அது வளரணும், கன்ஜெனிட்டல் அனாமலிஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இப்படி நிறைய பணிகளில் இந்த பி காம்ப்ளெக்ஸ் ஒரு உயிர் சத்துக்களாக செயல்படுகின்றது. இதை பற்றி நமக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் அந்த உணவுகள்லாம் நம்ம தவிர்த்துறோம். இந்த பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா ரொம்ப சிம்பிளி கால்டு பி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லிடுறோம். ஆனால் அதுக்குள்ளே எட்டு விதமான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் விட்டமின்கள் இருக்குது. அந்த எட்டும் சேர்ந்தது தான் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். B one, B two, B six, B twelve வரைக்கும், ரிபோஃப்ளோவின் வரைக்கும் ஒரு எட்டு விதமான டிஃப்ரெண்ட் வைட்டமின்கள் இருக்குது. ஸோ இந்த பி காம்ப்ளெக்ஸ் பொதுவாக நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது எந்த மருந்துகள் கொடுத்தாலும் கூட ஒரு பி காம்ப்ளெக்ஸ் கொடுத்துட்றாங்க. சர்க்கரை மாத்திரை, ப்ரெஷர் மாத்திரை, கொலஸ்ட்ரால் கீழே வேறு எதுக்கு போனாலும் ஒரு பி காம்ப்ளெக்ஸ் கொடுத்துட்றாங்க. இந்த ரீசன்ட் டேஸ் மருத்துவம் அதை தான் பண்ணுது. காரணம் என்ன அப்படின்னா, தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு இல்லை. ஏன்னா மக்களுக்கு இந்த பி காம்ப்ளெக்ஸ் டெஃபிசிட்டாக இருக்குன்றது நல்லாவே தெரியுது. அதனால் கூட ஒன்று சேர்த்து கொடுக்குற மாதிரி ஆயிடுது. ஆனால் இதெல்லாம் மாத்திரையாக தான் வாங்கி சாப்பிடணுமா, உணவில் இல்லையான்னா உணவில் தான் ரொம்ப நல்ல ஆரோக்கியமான பி பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் கிடைக்கிறது. ஒரு ஐந்து உணவுகள் மட்டும் சொல்கிறேன், இது ரொம்ப எப்பவும் சொல்கிறது தான். ஆனாலும் இந்த ஐந்து உணவுகளில் இந்த பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. எனவே உணவுகளில் வாரத்தில் மூணு நாட்கா நாட்களுக்காவது நான் சொல்கிற உணவுகளை கண்டிப்பாக ஏதாவது ஒரு உணவு ஆல்டர்னேட்டிவாக ஒரு அஞ்சு பொருளை சொல்கிறேன்னா அந்த அஞ்சும் ஒரு one or two days per week, அப்புறம் அடுத்த நாளில் வேறு, அடுத்த வாரத்தில் வேறு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சைக்கிளிக்காக நீங்கள் எடுத்துக்கும் போது நல்ல உடல் வலுப்பெறுறது, இந்த கை கால் பிடிக்கிறது, நல்ல நரம்பு சத்து அதிகமாகிறது, இனப்பெருக்க திறன் அதிகரிக்கிறது போன்றவையெல்லாம் நடக்கும். முதல் உணவு vitamin B complex நிறைந்த உணவுகளில் முதல்ல இருப்பது என்னென்னா ஃபிஷ், அதாவது மீன் வகைகள். அதில் இந்த சால்மன் மீன் அதிகமான பி காம்ப்ளெக்ஸ் உள்ள ஒரு உணவாக இருக்குது. நார்மலாக நம்ம நன்னீர் மீன்கள் அனைத்துமே வந்து பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்தது தான், நன்னீர் மற்றும் கடல் நீர் மீன்கள். ஸோ எனவே மீன் உட்கொள்கிறத பழக்கம் இருக்கிறவங்க, அசைவ உணவு எடுக்கிறவங்க, நீங்கள் மற்ற உணவுக்கு பதிலாக மட்டன் போடுறது அல்லது சிக்கன் சாப்பிட்றது, இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் ஏதாவது எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மீன் ஒரு முக்கியமான உணவாக இருக்கும், தவிர்க்காமல் எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டாவது முட்டை. முட்டையில் இருக்கக்கூடிய ஒரு முட்டையில் இருக்கக்கூடிய விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B two, B five, B seven, B nine, B twelve, அதாவது கோபாலமைன், இது என்ன அனைத்துமே குறைந்தபட்ச அளவு ஒன்பது சதவீதத்திலிருந்து அதிகபட்ச அளவு பதினைந்து சதவீதம் வரைக்கும் இந்த பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் எக்கில் நமக்கு கிடைக்கின்றது. அதனால தான் ஸ்கூலில் கூட தினந்தோறும் முட்டை கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம், அதெல்லாம் வந்து நியூட்ரிஷனலி எவிடெண்ட்டாக அதை பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு இந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் ஊட்டச்சத்து குறைபாடு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்ததாக பால். பால் முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து மிக்க ஒரு உணவு தான். எனவே பால் எடுக்கணும் அப்படின்றவங்க நீங்கள் வாரத்தில் குறைந்தபட்சம் ஒரு மூன்று முதல் நான்கு நாட்கள் கண்டிப்பாக பால் எடுக்கலாம். தினமும் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. பால்னா பால் சாப்பிட்றதுனால உடல் எடை அதிகரிக்குது அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் நீங்கள் சொல்லிகிட்டு இருப்பீங்க அப்படின்னா வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் கட்டாயம் பால் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பாலில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயமின் அப்படிங்கிற B one, riboflavin B two, இந்த pantothenic acid B five and cobalamin B twelve, இந்த வைட்டமின்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா minimum seven percent to eighteen percent வரைக்கும் இந்த வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் பாலில் இருக்குது. ஆனால் பால் அப்படின்னு உடனே நீங்கள் பாக்கெட்டில் வாங்குகிற பாலை இந்த நியூட்ரிஷன்லாம் இருக்குது அப்படின்னு என்னால் குறிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் நேரடியாக மாட்டுப்பால் பயன்படுத்தும் பொழுது தான் இந்த வேல்யூ வந்து நமக்கு அப்ளிகபிள். அடுத்ததாக என்ன சார் எல்லாம் அசைவமாக நீங்கள் சொல்கிறீங்க, முட்டை ஃபிஷ் எல்லாம் சைவ உணவுகள் அப்படின்னு. சைவ உணவுகள் தான் உண்மையிலேயே இந்த பி காம்ப்ளெக்ஸ் அதிகமானது. அதில் மு முதல்ல இருக்கக்கூடியது க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ், அதாவது கீரைகள். இந்த கீரைகளில் என்ன ஒரு பெனிஃபிட்னா நீங்கள் உங்களுக்கு இந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் கிடைக்குது, அதே சமயத்தில் அயன் ரிச் கீரைகள் அப்படின்னாலே உடனே நமக்கு நினைவு வருது அயன், இரும்பு சத்து மிக்கது, நார்ச்சத்து மிக்கது, ஈஸியாக மலம் கழிக்கிறதுக்கு டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. குறிப்பாக சிறுகீரை மற்றும் பசலைக்கீரை, இந்த கீரை இந்த பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்த ஒரு உணவாக கருதப்படுகிறது. எனவே தவறாமல் வாரத்தில் ஒரு ரெண்டு நாட்களாவது சிறுகீரை மற்றும் பசலைக்கீரை உணவில் சேர்த்துக்கொள்ள. வெந்தயக்கீரை ரொம்ப நல்லது, அதுவும் வாரத்தில் ஒரு நாள். பி காம்ப்ளெக்ஸ் குறைவாக இருக்குது, கை கால் அங்கங்கே பிடிக்குது அப்படின்றவங்க பயன்படுத்தி கொண்டு வரலாம். ஐந்தாவது மற்றும் கடைசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை உணவுகள் அல்லது சுண்டல் அப்படின்னு ஈஸியாக நம்ம சொல்லலாம். பச்சை பட்டாணி, kidney beans, soya beans, rajma, நம்ம ஊரில் பயன்படுத்தக்கூடிய நாட்டு காராமணி அல்லது தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லுவோம், மொச்சை, இந்த மாதிரியான பயிர்கள்லையும் ஐந்து சதவீதத்திலிருந்து அதிகபட்சம் நாற்பத்தைந்து சதவீதம் ஒரு நாளுக்கான ரெக்கமெண்டட் வேல்யூ இதில் இருக்குது. ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நம்ம எடுத்துக்கும் போது இதெல்லாம் உணவில் நம்ம அப்பப்போ பயன்படுத்துகிறோம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்துகிறோம். ஆனாலும் பெரும்பாலும் நம்ம இந்த மாதிரி என்ன விதை உணவுகளை, குறிப்பாக சுண்டல் வகையில் உணவில் சேர்க்கறதில்ல. காரணம் என்ன, இது வாய் பிடிப்பு, ஜீரணமாகாது, கேஸ் வந்துடும் அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்கிறோம். அப்படி கிடையாது. வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் கண்டிப்பாக மதிய உணவு நேரத்தில் இந்த பயிர் வகைகளை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் பயிர்களை சேர்க்கும் போது கேஸ் பிடிப்பாக இருந்தது அப்படின்னா பயிர்கள் வேக வைக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக ஒரு ரெண்டு மூன்று பல் அதிகமாக பூண்டு சேர்த்து வேக வைக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த சுண்டல் வகைகள்லாம் சாப்பிடும் பொழுது வாய் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொரு எளிமையான வழி, சுண்டல் அதுக்கு இணையான அளவு ஏதாவது ஒரு நாட்டு காய்கறிகள் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த வாய் பிடிப்பு அவ்வளோவா வராது. ஸோ இந்த ஐந்து உணவுகளும் நல்ல ஒரு high rich vitamin B complex உள்ள உணவுகள். இது போக இன்னும் நிறைய உணவுகள்லையும் இருக்குது, குறைந்தபட்ச அளவில் இருக்குது. இன்னும் அசைவ உணவுகள், அதாவது இன்னும் அசைவத்தில் டீப்பாக சொல்லணும்னா லிவர், ஆட்டோட லிவர், மட்டன் கோட் லிவர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லிவர்லேயும் அதிகமான காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் இருக்கின்றது. மற்ற அஸ் மற்ற அசைவ உணவுகள்லையும் காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் இருக்குது. ஆனால் அதை ஏன் நான் சொல்லலைன்னா, இந்த முதல்ல சொன்ன அஞ்சு உணவும் ஏறத்தாழ யா யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொண்டு வரலாம். அதனால தான் அந்த ஐந்து உணவுகளை பிரதானமாக நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ சிம்பிளானது தான். நீங்கள் நிறைய மருந்துகளுக்கு, சத்து மாத்திரைகளுக்கு, இப்போ சக்கரை மாத்திரைலாம் சாப்பிடும்போது கூடவே இதுவும் சேர்த்து சாப்பிடக்கூடிய ஆட்கள் நம்ம பார்க்குறோம். அவங்கெல்லாம் இந்த மாதிரி உணவுகளை அளவை கூடுதலாக எடுத்துக்கோங்க. இந்த சத்துக்கள் நிறைந்த உணவுகளை மட்டும் தேர்வு பண்ணி அதிகமாக எடுத்துகிட்டு வர்றது ஹெல்ப் பண்ணும். ஏன் பி காம்ப்ளெக்ஸ் நம்ம உடம்புலேயே ஸ்டோர் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பி காம்ப்ளெக்ஸ் குறைபாடு வரத்துக்கு முக்கிய காரணம் இந்த சத்துக்கள் உடலில் ஸ்டோர் ஆகிறது கிடையாது. சயின்டிஃபிக்காக ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலே அது வந்து டெஃபிசிட் தான் ஆகிட்டே வரும், ஸ்டோர் ஆகாது. உதாரணத்துக்கு கொழுப்பு எப்படி நம்ம உடம்புல சேருதோ, சக்கரை சத்து எப்படி நம்ம உடம்புல சேருதோ, அந்த மாதிரி வைட்டமின்கள் நம்ம உடம்புல சேர்றது இல்லை. அது அப்பப்போ யூட்டிலைஸ் ஆகிட்டு அது மைனஸ் ஆகிட்டே தான் போகும். அப்போ என்ன பண்ணணும், வெளியில் உணவுகளாக தான் அதை ரீப்ளேஸ் பண்ணணும். எனவே உணவுகளை ரீப்ளேஸ் பண்ண முடியல அப்படின்னும் பொழுது தான், அல்லது அவங்க அவங்க உடம்புல அவ்வளோ டெஃபிசிட் இருக்குது அப்படின்னா அப்போ தான் அது வந்து இன்ஜெக்ஷனாகவோ அல்லது மாத்திரைகளாகவோ கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. அதை தவிர்க்கிறதுக்கு தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். எனவே தவறாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய உணவு பட்டியலை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் அங்கேயும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களும் பயன்பெறட்டும். டாக்டர் விஜய் ஹாட்டி ஃபஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோக்களும் உங்களோட டைம் லைனில் வரும். நீங்கள் புதுசாக அடுத்து நாங்கள் போடுறதும் உங்களோட ப உங்களோட கண்ணுக்கு வரும். நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.